பிரைஸ் செல்லாடு இன்னைக்கு என்பா உண்மை போல் யாருன்னு ஆண்டு வர புகழ்ந்து ஒரு பாடல் பாடலாம் உண்மை போல் யாருண்டு என் பாத்தளத்தில் உம்மை போல் யாருண்டு பாவ பீடினின் சிக்கினான் உழன்றேன் தேவாதம் அன்பினால் மன்னித்தீரனையே உலகம் அமிசம் பிசாசு கடியில் அடிமையகவே நான் ஜீவித்தேன் நிம்மதி இழந்தேன் தூய்மையை மறந்தேன் மனம் போல் நடந்தேன் ஏமாற்றம் அடைந்தேன் என்னையா தடி நீரையே சுனாதா உமை உல் யாரு பார்த்தளத்தில் உம்மை போல் யாருண்டு இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பும் ஊருக்கும் ஊடையும் வனையும் உமக்கே உகந்திரமாய் ஐம்போரிகளையும் உமக்குள்ளக்கும் எசுவீபியால் நிரப்பும் வெற்றி வாழ்க்கையுள்ள திகழ அக்கினி உம்மை போல் யாருண்டு வீட்டிலும் ஊரிலும் செல்லமிடமெங்கிலும் சோதனை வந்திடும் கத்த நீர் காத்திடும் மேசியா வருகை வரையில் பல சில வை கருகையில் அழைக்க விடும் முழங்காலில் நிற்க வேதத்தை அறிய தினந்தோறும் தேவா உணர்த்தும் உமக்கும் எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே வரமல் காத்திடும் உம்மை போல்யாருண்டு தா இந்த பார்த்தளத்தில் உம்மை போல் யாருண்டு தேங்க்யூ லாட்